கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேதவசனம் தானியேல் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழு. ஆகையால் Nebuchadnezzar ஆகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய கிரியைகளெல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமானவைகள். அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் Nebuchadnezzar தன்னை பெருமையா நினைக்கும் போது, நான் கட்டின பாபிலோன் அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் அவர் கீழே தாழ்றாரு. மறுபடியும் அவர் புத்தி தெளிஞ்சு சிறுமைப்படுத்தப்பட்டு புத்தி தெளிஞ்சு மறுபடியும் வரும்போது ராஜ்யாங்கம் கிடைக்கிறது. அப்போ சொல்லுற வசனங்கள் இதெல்லாம். அவர் சொல்றாரு, அவரை புகழ்ந்து அவரை உயர்த்தி அவர் நியமன் தேவன் அகந்தையா நடத்துறவர்களை தாழ்த்த அவரால் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில நம்மகிட்ட இந்த அகந்தை பெருமை இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா நம்ம எல்லா வாழ்க்கையிலும் இருந்துக்கலாம். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலுமே சில காரியத்து பெருமைகள்லாம் கடந்த காலங்கள் உண்டு. எல்லாம் மன்னிப்பு கேட்கிறோம். நம்ம அறியாம சில பாவங்கள் இருக்கும், நம்ம அறியாம சில பெருமைகள் நம்ம ஒட்டி இருக்கும். நம்ம சில பெருமையை நம்ம நினைச்சிட்டு ஏதாவது ஒரு காரியத்தை படிப்பு குறித்தோ, பொருளாதாரத்தை குறித்தோ, பிள்ளைகளை குறித்தோ, குடும்பங்களை குறித்தோ ஏதாவது படி பெருமைகள் நமக்கு இருந்துக்கலாம். அந்த பெருமை இருந்தா கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம சுதந்திரிக்க முடியாது. உலக ரீதியாக கொஞ்சம் பொருளாதாரமா இருக்கலாம், ஆனா கத் வித்தவுட் அது காட்ஸ் பிளஸிங் நம்ம சுதந்திரிக்க முடியாது. அவர் உங்களோட இருக்க மாட்டார், அவர் உங்களுக்கும் இருக்கிறது தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். அப்புறம் தாழ்மை உள்ள கிருபை அளிக்கிற தேவன். நம்ம ஏன் இந்த அகந்தைங்கிறது பைபிள்ல எல்லா பாவத்துக்குமே பாவங்களுக்கு மன்னிப்பு ஆண்டவர் இந்த பாவம் செய்ய மன்னிப்பான்னு இருக்காரு. ஆனா ஒன்னே ஒரு பாவம் தான், பெருமை உள்ளவர்கள் கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அங்க அந்த பாவத்தை மன்னிக்கிறது வரல, அவங்க எதிர்த்து நிற்கிறார். எதிர்த்து நிற்கிறாருன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு பாவம் செஞ்சுட்டு ஆண்டவரே மன்னிச்சிருப்பான்னு கேட்கலாம். ஆனா கர்த்தரே எதிராக நின்னா யாருக்கு நம்ம யார்கிட்ட கேட்க முடியும்? ஸோ அந்த பெ பெருமைங்கிறது பைபிள்ல பெரிய பாவம். அந்த Nebuchadnezzar விழுந்து போனால் அது பெருமையில தான். இந்த வேலையில நம்ம கடந்த வாழ்க்கையில ஏதாவது நம்ம பெருமையா பேசியிருப்போம், ஏதாவது செஞ்சிருப்போம், நினைவுல பெருமை வச்சிருக்கலாம். எல்லாவற்றையும் மன்னிப்பு கேட்போம். இந்த இந்த வேலையில் மன்னிப்பு கேட்போம். இனி ஒரு வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமாக நம்ம தாழ் மனத்தாழ்மை வாழ்வோம். கண்டிப்பாக இந்த பூமியில உங்களை சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார். பூமியில உங்க தேவைகளை சந்திப்பார். எதெல்லாம் குறைபட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் நீங்க நிறைவாக கிருபை செய்வார். அது எந்த விஷயத்துல இருந்தாலும், அது ஆரோக்கியத்துல இருக்கலாம், வியாதியில இருக்கலாம், வேலை இல்லாத இருக்கலாம், எந்த விஷயத்துல இருந்தாலும் என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகும் தேவன் உங்களை உயர்த்தி சாட்சியை வாழ்வார். நீங்க ஆனால் பெருமை இல்லாம தாழ்மையோட தேவனுக்கு தேவனுக்கு முன்பாகவும் இந்த சமூகத்திலையும் தேவனுக்கு முன்பாக இவர் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுங்க. பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துங்க, அவரோட சாயலை தரித்துக் கொள்ளுங்க. கண்டிப்பா அந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை செய்வார். பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.